அஸ்வினி எட்டி மரம், பரணி நெல்லி மரம், கிருத்திகை அத்தி மரம், ரோகிணி நாவல் மரம், மிருகசீரிடம் கருங்காலி மரம், திருவாதிரை செங்கருங்காலி மரம், புனர்பூசம் மூங்கில் மரம், பூசம் அரசு மரம், ஆயில்யம் புன்னை மரம், மகம் ஆலமரம், பூரம் பலாமரம், உத்திரம் அலரி மரம், அஸ்தம் வேலமரம், சித்திரை வில்வ மரம், சுவாதி மருத மரம், விசாகம் விளா மரம், அனுசம் மகிழ மரம், கேட்டை புராய் மரம், மூலம் மாமரம், பூராடம் வஞ்சி மரம், உத்திராடம்.